அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இரண்டு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா சிவகங்கை மாவட்டத்தில் தாமரக்கி அப்படின்றதான இடத்துக்கு அருகாமையில் இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த போர்வெல்லில் ஆல்ரெடி ஒரு இரண்டு ஹெச்பிக்கான மோட்டார் மூலமாக ஏசி மோட்டார் மூலமாக தண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ இபியில் பூந்தோட்ட சர்வீஸாக அதிகப்படியான பில் கட்டணம் வந்து கட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த இபி பில் கட்டணத்தை தவிர்க்கிற வகையில் இப்போ நம்ம இந்த இடத்துல சோலார் அமைச்சு கொடுத்துருக்கோம். அநேக விவசாய இடங்களில் இபியில் பூந்தோட்ட சர்வீஸ் மூலமாக தண்ணி எடுத்துகிட்டு இருக்கிறோம். இபி பில் கட்டணம் இல்லாத ஒரு சூரிய ஒளி எனர்ஜியை பயன்படுத்துகிற வகையில் சோலார் பம்பு செட் சிஸ்டம் விவசாய இடத்துல தமிழ்நாடு முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். சிவகங்கை மாவட்டத்தில் இந்த வீடு அட்டாச்மெண்ட்டாக இருக்கிற விவசாய நிலத்தில் வீட்டோட ரூப் டாப்பில் நம்ம சோலார் பேனல் அமைச்சு கொடுத்துருக்கோம். அது மாதிரி இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் அடங்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட ரூப் டாப்பில் இருக்கிற அந்த வாட்டர் டேங்கை கவர் பண்ணி அதுக்கு மேலே நம்ம சோலார் பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஒரு ஒன்றே கால் இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி முந்நூறு அடி ஆழத்துல இருந்து இரண்டு ஹெச்பி அப்படின்ற மாதிரி எங்களோட ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல கஸ்டமர் ஸ்கோப்பில் பைப்பு கயிறு கேபிள் இருந்துச்சு. எங்களோட இரண்டு ஹெச்பிக்கான மோட்டார், அதுக்கான பேனல், கண்ட்ரோலர் எல்லாமே இந்த இடத்துல ப்ரொவைட் பண்ணி எங்களோட ப்ராஜெக்டை இந்த இடத்துல ஃபுல்ஃபில்லாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். அநேக விவசாய இடங்களில் இபியில் பூந்தோட்ட சர்வீஸு அல்லது ஆயில் இன்ஜின் டீசல் செலவு மூலமாக தண்ணி எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஒரு சூரிய ஒளி எனர்ஜியை பயன்படுத்துகிற வகையிலான ஒரு solar water pump system Tamil Nadu முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். உங்கள் விவசாய இடத்துலையும் இது போன்ற ஒரு சோலார் பம்பு செட் சிஸ்டம் தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த தகவலாக இந்த வாடிக்கையாளர் சொல்லக்கூடியதான கருத்துக்களையும் கவனிக்கலாம் வாங்க.
சிவகங்கை மாவட்டம் தமராக்கி வடக்கூர் கருப்புசாமியாடி. இந்த மாதிரி சோலார் போட்டிருக்கேன். க கரண்ட்டு எதனால் போட்டோம்னா கரண்ட்டு பில் கூட வந்துச்சு ராமன், அதனால சோலார் போட்டிருக்கேன். வீட்டுக்கு யூஸ் யூஸ் ஆகிக்கிறோம் அப்படின்றது. இன்னும் கரண்ட்டு பில்லு வராது. நல்லா செஞ்சு கொடுத்துருக்காங்க. சோலார் தண்ணி நல்லா அடிக்குது, நல்லா மன திருப்தியாக இருக்குது. நான் யூடியூப்பில் பார்த்து தான் அந்த அதை யூடியூப்பில் பார்த்து தான் கே கேடெக் சோலார் பார்த்து நான் கேட்டேன். கேட்டதுக்கு சொன்னாங்க, உடனே வந்து மாட்டி கொடுத்துட்டாங்க நல்ல முறையாக. இப்போ நல்லா நல்லபடியாக ஓடிக்கிட்டு இருக்குது. ஆமாம், தண்ணி நல்லா ப்ரெஷராக வருது. அந்த எந்த குறையும் குறையும் இல்லை. சொன்ன டயத்தில் மாட்டி கொடுத்தாங்க. ரெண்டு ஜிபி மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்குது. ஆமாம், மற்ற விவசாயிகளும் சோலார் போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள், நல்லா இருக்குது, பயன்படுத்தலாம். ம் ஆ பயன்பெறலாம், நல்லாயிருக்கு. சொன்ன டயத்துலேயும் வந்து மாட்டி கொடுக்குறாங்க. ஆமாம்.